வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question, second unit question. முதல் கொஸ்டின், அணுவின் எலக்ட்ரான் விட்டமானது புரோட்டான்களை விட எத்தனை மடங்கு பெரியது? 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு, 5 மடங்கு. ஆன்சர் 3 மடங்கு. செகண்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் அணுவில் வேலன்ஸ் எலக்ட்ரான் என எது அழைக்கப்படுகிறது? உள்வட்ட பாதையில் உள்ள எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை, நடுவட்ட பாதையில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை, கடைசி வட்டப்பாதையில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை, எலக்ட்ரான்களின் மொத்த எண்ணிக்கையில் பாதி. ஆன்சர் கடைசி வட்டப்பாதையில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அணுவில் கடைசி வட்டப்பாதையில் இருக்க எலக்ட்ரான்களை தான் வேலன்ஸ் எலக்ட்ரான் சொல்கிறோம். மூணாவது கொஸ்டின், தாமிரத்தின் அணுவில் எத்தனை எலக்ட்ரான்கள் உள்ளன? 29, 39, 49, 59. ஆன்சர் 29. நான்காவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த பொருளின் அணுவில் 3க்கும் மேற்படாத ஃப்ரீ எலக்ட்ரான்கள் அமைந்துள்ளது? Mica, silver, silicon, porcelain. Answer silver. 1, 2, 3 valence electron உள்ளது வந்து கடத்தின்னு சொல்கிறோம். ஃப்ரீ எலக்ட்ரான் இல்லாதது வந்து இன்சுலேட்டர். 4 ஃப்ரீ எலக்ட்ரானை கொண்டது வந்து செமி கண்டக்டர்னு சொல்கிறோம். அஞ்சாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்றின் அணுவில் 4 ஃப்ரீ எலக்ட்ரான்கள் மட்டுமே அமைந்துள்ளது? காப்பர், தங்கம், ஜெர்மானியம், மைக்கா. 4 ஃப்ரீ எலக்ட்ரான் மட்டுமே கொண்டது வந்து ஜெர்மானியம், அதாவது செமிகண்டக்டர். ஆன்சர் ஜெர்மானியம். ஆறாவது கொஸ்டின், செமி கண்டக்டர் மெட்டீரியலின் கடைசி ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கும்? 5, 4, 3, 1. ஆன்சர் 4. செமிகண்டக்டரில் லாஸ்ட் ஆர்பிட்டில் வந்து 4 ஃப்ரீ எலக்ட்ரான்கள் தான் இருக்கும். 4 மட்டுமே இருந்துச்சுன்னா அது வந்து செமிகண்டக்டர். ஏழாவது கொஷின், எந்த சப்ளை சோர்ஸில் பொலாரிட்டி அடிக்கடி மாறுகிறது? Answer DC supply, AC supply, dynamo, battery. Answer AC supply. 8, electron theory அடிப்படையில் எலக்ட்ரான்கள் ஆனது சப்ளையின் டேஷுக்கு பாய்கிறது. பாசிட்டிவிலிருந்து நெகட்டிவ் பொலாரிட்டி, நெகட்டிவ்லிருந்து பாசிட்டிவ் பொலாரிட்டி, ஜீரோ பொட்டன்ஷியலிருந்து பாசிட்டிவ் பொட்டன்ஷியல், பாசிட்டிவ் பொட்டன்ஷியலிருந்து ஜீரோ பொட்டன்ஷியல். ஆன்சர் நெகட்டிவ்லிருந்து பாசிட்டிவ் பொலாரிட்டி. எலக்ட்ரான்கள் நெகட்டிவ் சார்ஜ் உடையதால் அது வந்து பாசிட்டிவ் சார்ஜால் ஈர்க்கப்பட்டு ஆகையால் நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ்க்கு பொலாரிட்டி செல்கிறது. ஆன்சர் நெகட்டிவ்லிருந்து பாசிட்டிவ் பொலாரிட்டி. ஒன்பதாவது கொஸ்டின், லவுட் ஸ்பீக்கர் என்ற சாதனத்தின் மின்னாற்றலானது டேஷாக மாற்றப்படுகிறது. ஒளியாற்றல், இயந்திர ஆற்றல், வேதிய ஆற்றல், ஒளியாற்றல். ஒளி ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஆன்சர் ஒளியாற்றல். 10வது கொஸ்டின், ஒரு சுருள் வடிவ வைண்டிங் காயிலின் வழியாக மின்னோட்டம் பாயும்போது ஏற்படும் விளைவு என்ன? வெப்ப விளைவு, காந்த விளைவு, வேதியியல் விளைவு, தெர்மல் விளைவு. ஆன்சர் காந்த விளைவு. ஒரு வைண்டிங் வழியாக நம்ம மின்னோட்டம் கொடுக்கும்போது அதில் என்ன விளைவு ஏற்படும்னா காந்த விளைவு ஏற்படுகிறது. 11, ஒரு கடத்தி வழியாக மின்னோட்டம் செல்லும் போது அது வெப்பமடைகிறது. அது டேஷ் என அழைக்கப்படுகிறது. காந்த விளைவு, வெப்ப விளைவு, வேதியியல் விளைவு, எலக்ட்ரோஸ்டாட்டிக் விளைவு. ஆன்சர் வெப்ப விளைவு. ஒரு கடத்தி வழியாக மின்னோட்டத்தை கொடுக்கும்போது அது வெப்பமடைஞ்சால் அதுக்கு வெப்ப விளைவுன்னு பேர். 12வது கொஷின், ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் ஒரு வினாடி செல்வது டேஷ் என அழைக்கப்படுகிறது. Ampere, unit, coulomb, ohm. Answer coulomb. Coulomb என்பது எலக்ட்ரிசிட்டி ஆஃப் யூனிட். அது ஒரு ஆம்பியர் மின்னோட்டமானது ஒரு வினாடி ஒரு கடத்தியில் சென்னுச்சுன்னா அதுக்கு பேர் கூலும் பேர். 13, ஒரு கூலும் என்பது டேஷ் எலக்ட்ரான்களை கொண்டது. 6.24 into 10 to the power of 18, 6.24 into 10 to the power of 8, 62.4 into 10 to the power of 8, 62.4 into 10 to the power of 18. Answer 6.24 into 10 அடுக்கு 18. ஒரு கூலும் என்பது 6.24 into 10 to the power of 18 எலக்ட்ரான்களுக்கு சமம். 14வது கொஷின், குவான்டிட்டி ஆஃப் எலக்ட்ரிசிட்டியின் எஸ்ஐ அலகு. Ampere, volt, watt hour, coulomb. Answer coulomb. Quantity of electricity தான் கூலும் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது 15வது question, quantity of electricity Q கண்டுபிடிப்பதற்கான சூத்திரம் என்ன? Q equal to மின்னோட்டம் பை நேரம், Q equal to மின்னோட்டம் ஸ்கொயர் இன்ட்டு மின்தடை, Q equal to மின்னோட்டம் இன்ட்டு நேரம், Q equal to மின் அழுத்தம் இன்ட்டு மின்னோட்டம் பை நேரம். ஆன்சர் மின்னோட்டம் இன்ட்டு நேரம். குவான்டிட்டி ஆஃப் எலக்ட்ரிசிட்டி Q ஆனது கூலும் எனப்படுது.
அந்த கூலும் வந்து ஒரு கடத்தி வழியாக மின்னோட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு செல்றது தான் வந்து கூலும்னு சொல்கிறோம். அப்போது ஆன்சர் மின்னோட்டம் இன்ட்டு நேரம். 16வது கொஷின், மின்னழுத்த வேறுபாடு டேஷ் வோல்ட் ஆகும். EMF minus IARA, EMF minus IR, EMF minus PD, PD minus EMF. Answer EMF minus IARA. EMFனா electromotive force. அடுத்த கொஷின் 17வது கொஷின், ஒரு மின் சுற்றில் மின்னோட்டம் பாய்வதற்கான மூல ஆதாரம் என டேஷ் அழைக்கப்படுகிறது. மின்னழுத்த வீச்சு, மின் இயக்கு விசை, முனை மின்னழுத்தம், மின்னழுத்த வேறுபாடு. ஆன்சர் மின் இயக்கு விசை. 18வது கொஷின், ஒரு கடத்தியின் குறுக்குவெட்டு பரப்பின் வழியே ஒரு வினாடி நேரத்தில் எவ்வளவு எலக்ட்ரான்கள் சென்றால் ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் எனப்படும்? 6.24 இன்ட்டு 10⁻¹², 6.24 இன்ட்டு 10⁻¹⁴, 6.24 இன்ட்டு 10⁻¹⁶, 6.24 இன்ட்டு 10⁻¹⁸. ஆன்சர் 6.24 இன்ட்டு 10⁻¹⁸. 6.24 இன்ட்டு 10⁻¹⁸ன்றது ஒரு கூலும், ஒரு கூலுமில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அப்போ ஒரு கடத்தியோட குறுக்குவெட்டு பரப்பில் ஒரு வினாடி நேரத்தில் செல்ற எலக்ட்ரான்கள் தான் வந்து ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் கணக்கிடப்படுகிறது. 19வது கொஸ்டின், 650 வோல்ட்டிலிருந்து 33 கேவிக்கு இடைப்பட்ட மின்னழுத்தத்தில் இயங்கும் மின்சாதனங்கள் பை லைன்கள் எந்த வகையான எச்சரிக்கை அறிவிப்பு வைக்கப்பட வேண்டும்? எச்சரிக்கை நடுத்தர மின்னழுத்தம், எச்சரிக்கை அதிக மின்னழுத்தம், எச்சரிக்கை மிக அதிக மின்னழுத்தம், எச்சரிக்கை மிக மிக அதிக மின்னழுத்தம். ஆன்சர் அதிக மின்னழுத்தம். அதாவது குறைந்த வோல்டேஜ், நடுத்தர வோல்டேஜ், அதிக வோல்டேஜ், மிக அதிக வோல்டேஜ், 4 வகைப்படுத்துகிறாங்க வோல்டேஜ். அப்போது 0லேருந்து 250 வோல்ட் வரைக்கும் இருக்கிறது குறைந்த வோல்டேஜ், 250 வோல்ட்டுக்கு மேலே 650 வோல்ட் வரைக்கும் இருக்கிறது மீடியம் வோல்டேஜ், 650 வோல்டேஜுக்கு மேலே 33,000 வோல்ட் வரை இருக்கிறது ஹை வோல்டேஜ், 33,000 வோல்ட்டுக்கு மேலே இருக்கிறது எக்ஸ்ட்ரா ஹை வோல்டேஜ். அப்போது இங்கே வந்து 650 வோல்ட்லேருந்து 33 கேவினா 33,000 வோல்ட் அதுவரை உள்ள வோல்ட் வந்து அதிக மின்னழுத்தம். ஆன்சர் அதிக மின்னழுத்தம். 20. நிலையான வெப்பநிலையில் பூர்த்தி பெற்ற மின்சுற்றின் மின்னோட்டம் மின்னழுத்தம் மற்றும் மின்தடைக்கு இடையிலான தொடர்பை குறிப்பிடும் விதி என்ன? Kirchhoff's current law, Ohm's law, Kirchhoff's voltage law, மின்தடை விதிகள். Answer Ohm's law. Ohm's law என்பது மின் சுற்றுல மின்னோட்டம், மின்னழுத்தம், மின்தடை இந்த மூன்றுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை குறிப்பது தான் ஓம்ஸ் லா. அடுத்த கொஸ்டின் 21. ஓமின் விதிப்படி ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டமானது டேஷ் நேர் விகிதத்தில் இருக்கும். மின் அழுத்தம், மின்தடை, வெப்பநிலை, ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ். ஆன்சர் மின் அழுத்தம். அதாவது ஓம் விதிப்படி கரண்ட் ஆனது வோல்டேஜுக்கும் ரெசிஸ்டன்ஸுக்கும் சமமாக இருக்கும். I is equal to V by R. அதாவது வோல்டேஜுக்கு நேர் விகிதத்திலையும் ரெசிஸ்டன்ஸுக்கு எதிர் விகிதத்திலையும் இருக்கும் ஓம்ஸ் லா. அடுத்த கொஷின் 22. ஓமின் விதிப்படி மின்சுற்றில் மின்னோட்டமானது டேஷுக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். மின்னழுத்தம், மின்தடை, specific resistance, quantity of electricity. ஓமின் விதியில் எதுக்கு மின்னோட்டமானது எதற்கு எதிர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்னா மின்தடைக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். இப்போ ஆன்சர் மின்தடை. 23வது கொஷின். ஒரு முக்கோணத்தை கொண்டு ஓமின் விதி விளக்கப்படுகிறது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த முக்கோணம் சரியாக ஓமின் விதியை விளக்குகிறது? ஆன்சர் பி, அதாவது V is equal to IR. 24வது கொஷின். சர்க்கியூட்டில் காட்டப்பட்டுள்ள R மற்றும் ஐயை கொண்டு வியை தீர்மானிக்க. இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க, ஏ கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க, வி கொடுத்துருக்காங்க. அப்போது இதில் உங்களுக்கு வி கேட்டிருக்காங்க. வினா வோல்டேஜ், ஏன்னா ஆம்பியர், ஆர்னா ரெசிஸ்டன்ஸு. அப்போது V is equal to I into R. Answer V equal to I into R. அடுத்தது 25வது கொஷின். 5 ஓம் மின்தடை 10 வோல்ட் பேட்டரியுடன் இணைக்கப்பட்டால் மின்தடை வழியாக பாயும் மின்னோட்டம் dash. 50 ampere, 20 ampere, 4 ampere, 2 ampere. Answer 2 ampere. அதாவது வோல்டேஜ் அளவு 10 வோல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, ரெசிஸ்டன்ஸ் அளவு 5 ஓம் கொடுத்துருக்காங்க. அப்போது I equal to V by R. 10 by 5 போட்டோம்னா 2 வரும்.
26வது கொஷின், ஒரு 12 ஓம் மின்தடை ஆனது 60 வோல்ட் டிசி சப்ளைக்கு குறுக்காக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்தடை வழியாக செல்லும் மின்னோட்ட அளவை கணக்கிடுக. 4 amp, 5 ampere, 10 ampere, 12 ampere. Answer 5 ampere. I is equal to V by R. V வந்து 60 வோல்ட் கொடுத்துருக்காங்க, R is equal to 12 ஓம் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணால் 5 ஆம்ஸ். 27வது கொஷின், ஒரு யூனிட் அலகு ஒரு கனசதுர பொருளின் இரு எதிரெதிர் பக்கங்களுக்கு இடைப்பட்ட மின்தடை டேஷ் என அழைக்கப்படுகிறது. உள் மின்தடை, ஸ்பெசிபிக் மின்தடை, மின்தடை விதிகள், சமமான மின்தடை. ஆன்சர் ஸ்பெசிபிக் மின்தடை. ஓரலகு கனசதுரத்த பொருளில் ரெண்டு பக்கங்களுக்கு இடைப்பட்ட மின்தடை தான் வந்து ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லப்படுகிறது. 28வது கொஷின், குறைந்த மின்தடை மதிப்பு கொண்ட உலோகம் எது? Copper, silver, aluminium, galvanised iron. Answer silver. 29வது கொஷின், ஒரு கடத்தியின் மின்தடை கீழ்கண்ட காரணிகளில் எதை சார்ந்திருக்காது? நீளம், உலோகம், மின்னழுத்தம், வெப்பநிலை. ஆன்சர் மின்னழுத்தம். மின்தடை அந்த R is equal to rho L by A. அப்போது நீளத்துக்கும் குறுக்குவெட்டு பரப்புக்கும் சார்ந்திருக்கும், ஆனால் வந்து மின் அழுத்தத்தை சார்ந்திருக்காது. 30. கடத்தியின் விட்டம் இரு மடங்கானால் கடத்தியின் மின்னோட்டம் கடத்தும் அளவு என்ன? 1/4, 2 மடங்கு, பாதி அளவு, 4 மடங்கு. கடத்தியோட விட்டம் வந்து 2 மடங்கானுச்சுன்னா மின்னோட்டம் வந்து பாதி அளவாக மாறும். ஆன்சர் பாதி அளவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.